பிசாசானவன் தீமைக்காக செய்கிறதை, பிசாசானவன் மனிதர்களை கொண்டு தீமைக்காக செய்கிறதை கர்த்தர் எனக்கும் உங்களுக்கும் நன்மைக்கு ஏதுவாய் அவர் மாற்றுவார். அதுல சந்தேகமே இல்லை. சந்தோஷமா இருக்கிறீங்களா? சொல்லாமா, ஆகாரின் தேவன் யாருடைய தேவன்? என்னுடைய தேவன். அவர் யார்? என்னை காண்கிற தேவனாயிருக்கிறார். ஆகாரே, ஆகாரே, அழ வேண்டாம், ஆண்டவர் உன்னை காண்கிறார். ஆண்டவர் என்ன காண்கிறார்? ஹல்லேலூயா. சொல்லமா, wilderness and loneliness. மூன்றாவதாக ஹோப்லெஸ், நம்பிக்கையற்ற நிலை. நம்பிக்கையற்ற ஒரு நிலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வனாந்திரத்துல இருக்கிறேன், தனியா இருக்கிறேன், தனக்கு திருமணம் செஞ்சு வச்ச சாராள் கைவிட்டுட்டா, நான் அடிமை பெண்ணாவே இருந்துட்டு வேலைக்காரியா இருந்துட்டே நான் போயிருந்திருப்பேனே, என் வாழ்க்கையை நான் வேலை செஞ்சு வேலை செஞ்சு ஒரு அடிமையாகவே இருந்துட்டு நான் போயிருப்பேனே, எனக்கு ஒரு ஸ்தானத்தை கொடுத்துட்டு இப்ப அவளும் கைவிட்டுட்டா, நம்பிக்கை போயிடுச்சு எனக்கு. சரி, எனக்கு என்னை மணந்து கொண்ட என் கணவனாவது எனக்கு கூட நிப்பான் அப்படின்னு சொன்னா அவனும் என்ன பண்றான், எனக்கு பாட்டில்ல தண்ணியை நிரப்பி, துருத்தியில தண்ணியை நிரப்பி, அப்ப பாட்டில் இல்ல துருத்தி தான், பாட்டில்ல தண்ணியை நிரப்பி எனக்கு சாப்பாட்டை போட்டு நீ கிளம்புன்னு சொல்லி என்னை அவன் வனாந்திரத்துக்கு அனுப்பிச்சு வச்சுட்டான். ஒரு டெஸ்டினேஷன் கொடுக்கல எனக்கு, போ அப்படின்னு சொல்லி நான் பாட்டுக்கு வனாந்திரத்தில் அலைந்து திரிகிறேன். அடுத்து என்ன என் வாழ்க்கையில என்னதான் நடக்குது? என் வாழ்க்கையில நம்பிக்கை இல்லை. ஒரு முட்டு சந்தில இருக்கிறது போல அந்த வனாந்திரத்துல நான் திரும்பி சுத்தி பார்க்கிறேன், ஒரு பக்கமும் செழிப்பு இல்லை. முத தடவை ஓடி வந்தப்போவாவது அவன் நீரூற்று அண்டையில பக்கத்துல இருந்தா, இப்ப பார்த்தா நீரூற்று அண்டையே காணோம். என்ன நடக்குது என் வாழ்க்கையில? தண்ணிக்கு வழி இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, எதுக்குமே வழி இல்லை. நம்பிக்கையற்ற நிலை, வனாந்திரத்தில் அலைந்து திரிகிற ஒரு நிலை, கொண்டு போனது எல்லாமே தீர்ந்து போன ஒரு நிலை. இப்ப நான் முடிஞ்சது என் கதை, என் வாழ்க்கை முடிஞ்சுது, என் பிள்ளை வாழ்க்கை முடிஞ்சுது, நான் சாக போறேன் அப்படின்னு சொல்லி ஆகார் நம்பிக்கையற்ற நிலையில இருக்கும்போது அந்த மகளுக்கு ஒரு பெரிய வாக்குத்தத்தத்தை அவர் கொடுக்கிறார். சோர்ந்து போன நிலை இருந்தாலும், அடுத்து என்ன செய்யறது அப்படின்னு சொல்ற நிலை இருந்தாலும், முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்ற ஒரு நிலை இருந்தாலும், ஒரு புதிய ஆரம்பத்தை ஆகார் வாழ்க்கையிலே அவர் செய்கிறார். புதிய ஆரம்பத்தை ஆகார் வாழ்க்கையில செய்கிறார். இப்போ இதே போலதான் நம்பிக்கையற்று நான் இருக்கலாம், ஹோப்லெஸ் சுச்சுவேஷன்ஸ். நம்ம யாரெல்லாம் நம்பிக்கையற்று இருக்கிறோமோ நமக்கு நம்பிக்கையாய் கர்த்தர் ஒருவர் மாத்திரமே நமக்கு முன்னாடி நிற்கிறார் என்பதை மறந்து போயிட வேண்டாம். ஹல்லேலூயா. அவர் பிரசன்னம் நமக்கு முன்னாடி இருக்கு அப்படின்றத மறந்து போயிட வேண்டாம். ஆகாரை வனாந்தரத்தில் சந்தித்த தேவன், ஆகார் வனாந்தரத்தில் அவள் தனிமையாய் இருக்கும்போது சந்தித்த தேவன், ஆகார் வனாந்தரத்தில் தனிமையாய் நம்பிக்கையற்றவளாய் இருந்த சமயத்தில் கர்த்தர் அங்கே குறுக்கிட்டு அவர் பிரசன்னராய் இருந்து அந்த 3 பேர் மத்தியிலையும் இந்த ஆகார் நம்பிக்கையற்ற சூழ்நிலை இருக்கும்போது அவரோடு கூட அவர் இடைப்படுகிறார். ஸோ நல்லா யோசிச்சு வச்சுக்கோங்க, இதை மறக்காதீங்க உங்க வாழ்க்கையில. கர்த்தர் எங்கேயும் எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட நம்பிக்கையற்ற ஒரு வழியிலும் இருக்கலாம். டாக்டர் சொல்லிடலாம், அடுத்தது அவ்வளோதான். ஆன்லைனில் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கலாம். டாக்டர் சொல்லிடலாம், அடுத்தது அவ்வளோதான், இனி கடவுள் காட்டின வழிதான் அப்படின்னு சொல்லிடலாம். இனி என் வேலை அவ்வளோதான், இனி இந்த வியாபாரம் அவ்வளோதான், இனி என் குடும்பம் அவ்வளவுதான். நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் இருக்கலாம். ஒரு சைனும் இல்லை, செழிப்பாகிறதுக்கு, மேலே வர்றதுக்கு, நல்லா ஆகிறதுக்கு, படிக்கிறதுக்கு ஒரு சைனும் இல்லை, கொஞ்சம் பணமும் இல்லை, ஒரு துணையும் இல்லை, யாரும் எனக்கு துணையா இல்லை, கொடுத்து உதவ யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி பல காரியங்கள் எனக்குள்ளாக இருக்கலாம். ஒன்னும் யோசிக்காதீங்க. உங்களை காண்கிறவர் ஒருவர் இருக்கிறார். அந்த சூழ்நிலையை மாற்ற ஒருவர் இருக்கிறார்.